எண்ணாகமம் அதிகாரம் 18. மூன்று பகுதிகளாக இந்த அதிகாரத்தை நாம் தியானிக்கலாம். 1. ஆசாரியர்கள் மற்றும் லேவியர்களின் பொறுப்புகள். 2. ஆசாரியர்கள் மற்றும் லேவியர்களின் சிறப்புரிமைகள். 3. புதிய ஏற்பாட்டில் தசமபாகம் குறித்ததான பிரமாணம். 1. ஆசாரியர்கள் மற்றும் லேவியர்களின் பொறுப்புகள். இந்த அதிகாரத்தின் முதல் 7 வசனங்களும் ஆசாரியர்கள் மற்றும் லேவியர்களுக்கான பொறுப்புகளை குறித்து விளக்குகிறது. முந்தின அதிகாரத்தில் கலகத்தின் காரணமாக பெரும் வாதை ஏற்படவே கர்த்தர் தாம் தெரிந்து கொண்ட ஆரோன் குடும்பத்தாரை ஆசாரிய ஊழியத்துக்கென ஊர்ஜிதப்படுத்தும்படி துளிர்த்த கோலின் மூலம் அடையாளப்படுத்தினார். அதன் பின்னர் மக்களுக்குள்ளாக ஒரு பயம் உண்டாயிற்று. எனின் ஆசரிப்பு கூடாரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் கிட்டிச் சேருகிற எவனும் கொல்லப்படுவான் என்கிற பயம் அவர்களுக்குள் உண்டாயிற்று. அதன் பதிலாகத்தான் இந்த அதிகாரத்தில் ஆசாரியர்கள் மற்றும் லேவியர்கள் சமஸ்த இஸ்ரவேல் கோத்திரங்களின் அக்கிரமத்தையும் அதன் பாவத்தையும் நிவிர்த்தி செய்யவும், ஆசாரிய ஊழியம் அவர்களுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறபடியினால் ஆசரிப்பு கூடாரத்தை காக்கவும் நியமத்தை பெற்றனர். இதன் மூலம் பிறர் சமஸ்த இஸ்ரவேலின் மற்ற கோத்திரத்தார் சாவதிலிருந்து காக்கப்படுவர். இதில் ஆசாரிய ஊழியம், லேவிய ஊழியம் எனும் இரு பெரும் பிரிவுகள் உள்ளன. இதில் ஆசாரிய ஊழியமானது ஆரோன் மற்றும் அவன் குமாரரை சாரும். ஆசாரிய ஊழியத்திற்குட்பட்டவர்கள் செய்ய வேண்டிய பணிவிடையானது பலிபீடத்துக்கும் திரைக்கு உட்புறத்துக்கும் அடுத்த எல்லா வேலைகள், அதாவது பலி செலுத்துவதும், பலிக்கு பின்னார் விளக்கு ஏற்றுவது, குத்துவிளக்கு சம்பந்தப்பட்ட காரியங்கள், பாவ நிவிர்த்தி செய்தல், மகா பரிசுத்த ஸ்தலத்தை கிட்டுதல் போன்ற பரிசுத்த ஸ்தலத்துக்கு உள்ளே செய்யப்படும் வேலையும் பலிபீடத்தில் செய்யப்படும் வேலையும் ஆசாரியர்களுக்கு உரியது. லேவியர்கள் அவர்களுடைய ஊழியமாவது கூடாரத்துக்கு அடுத்த எல்லா பணிவிடை வேலைகள், அதாவது கூடாரத்தை நிறுவுவதற்கான அதன் ஆசரிப்பு கூடாரத்தின் பணிமுட்டுக்கள், அதன் தொங்கு திரைகள், அதன் பிரகாரம் போன்ற மற்ற பணிமுட்டுக்களை காவல் காப்பதும் அதை சுமப்பதும் அவர்களுக்கான வேலையாக அமைந்தது. எனவே ஆசரிப்பு கூடாரத்தின் காவலை காப்பது லேவிய ஊழியமாய் இருந்தது. இவர்கள் பரிசுத்த ஸ்தலத்தின் பணிமுட்டுக்கள் அண்டையிலும் பலிபீடத்தண்டையிலும் சேரக்கூடாது. அவை ஆசாரியனுக்கு உரிய பணிவிடையாகும். காவலை காத்தல் என்பது அட்டெண்டிங் டு the duties, அதாவது தன் கடமையை தன் வேலையை செய்தல் எனும் பொருள்படும்.
முந்தின அதிகாரங்களில் ஆசாரிய ஊழியம் ஆரோனுக்கு அடுத்தது என்பதை தெளிவுபடுத்தின கர்த்தர், ஆரோன் பரிசுத்த ஸ்தலத்தின் காவலை காப்பதன் மூலமும் பலிபீடத்தின் வேலையை செய்வதன் மூலமும் இஸ்ரவேல் புத்திரர் மேல் கடுங்கோபம் வராமல் இருக்கும். அதனால் இஸ்ரவேல் புத்திரர் வாதையினாலும் மற்ற காரியங்களினாலும் மடியாமல் இருப்பர் என கர்த்தர் கூறுகிறார். எனவே ஆசாரியர்களுடைய வேலை முக்கியத்துவம் வாய்ந்தது. இஸ்ரவேல் புத்திரர் சாகாதபடிக்கு, அவர்கள் மேல் கடும் கோபம் வராதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனும் அவன் குடும்பத்தாரும் தன் வேலையில் கவனமாய் இருத்தல் வேண்டும். இதை அத்தாரிட்டி கம்ஸ் வித் அக்கவுண்டபிலிட்டி என எடுத்துக்கொள்ளலாம். முந்தின அதிகாரத்தில் ஒரு அத்தாரிட்டியை கொடுத்த கர்த்தர் இங்கு அதற்கான அக்கவுண்டபிலிட்டியை கொடுக்கிறார். ஆசாரியர்களாக அதிகாரம் பெற்ற ஆரோன் மற்றும் அவன் குடும்பத்தார் இஸ்ரவேல் புத்திரருக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுப்புகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த அதிகாரத்தில் கர்த்தர் தெளிவுபடுத்துகிறார். 2. ஆசாரியர்கள் மற்றும் லேவியர்களின் சிறப்புரிமைகள். முதல் 7 வசனங்களில் ஆசாரியர்கள் மற்றும் லேவியர்களின் கடமைகள், வேலைகளை சொன்ன கர்த்தர் மீதமுள்ள பகுதியில் அவர்கள் செய்வதற்கான வேலையின் சம்பளமாக சில சிறப்புரிமைகளை கொடுக்கிறார். முதலாவதாக இதின் 8 முதல் 20 வரையுள்ள வசனங்கள் ஆசாரியருக்கான பங்கு விகிதத்தை, அதாவது ஆசாரியருக்கான காணிக்கையை குறித்து கூறுகிறது. இதில் 5 வகையான காணிக்கைகள் ஆரோனை சேரும். முதலாவது கர்த்தருக்கு படைக்கும் எல்லா படைப்பும், போஜன பலியும், பாவ நிவாரண பலியும், எல்லா குற்ற நிவாரண பலியும் ஆரோனுக்குரியது. அதை ஆரோனும் அவன் குமாரரும் ஆரோனின் ஆண் மக்கள் மாத்திரம் பரிசுத்த ஸ்தலத்தில் அவைகளை புசிக்க வேண்டும். அவைகளை வீட்டிற்கு எடுத்து செல்லக்கூடாது. இரண்டாவதாக ஏறெடுத்து படைக்கிறதும் அசைவாட்டுகிறதுமான எல்லா காணிக்கை. இதில் நசரேய விரதத்துக்குரிய பிரமாணம், தீட்டு கழிந்தவர்களுக்குரிய பிரமாணத்துக்குட்பட்ட அனைத்தும் அடங்கும். இதனால் வருகிற காணிக்கைகளை ஆரோனும் அவன் குமாரரும் அவன் குமாரத்திகளும் அவன் வீட்டிலே சுத்தமானவர்கள் எல்லாரும் புசிக்கலாம். மேலும் முதற் பலன்கள், இஸ்ரவேல் புத்திரர் கொண்டு வரும் முதற் பலன்களாம் கனிகளும் தானியங்களும் ஆசாரியனை சேரும். இதையும் ஆரோன் வீட்டிலே சுத்தமாயிருப்பவர்கள் யாவரும் புசிக்கலாம். இஸ்ரவேலிலே சாபத்தீடாக நேர்ந்து கொள்ளப்பட்டதும் ஆரோனை சாரும். மேலும் மனிதரிலும் மிருகங்களிலும் கற்பந்திறந்து பிறக்கும் யாவும், அதாவது முதல் முதல் பிறக்கும் யாவும் ஆரோனை சாரும். அவை மீட்கப்படுமேயாயின் மீட்கப்பட்ட தொகை ஆரோன் உரியதாகும். இதுவே 5 விதமான ஆரோனுக்குரிய காணிக்கையாகும். லேவி புத்திரரின் பங்காக 21 முதல் 31 வரை உள்ள வசனங்கள் தசம பாகத்தை குறித்து கூறுகிறது. இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களில் லேவி கோத்திரத்துக்கு பங்கு இல்லை. எனவே மற்ற கோத்திரத்தார் அவர்களுடைய தசம பாகத்தை லேவியருக்கு கொடுக்க வேண்டும். இதுவே லேவி புத்திரர் அவர்களுடைய பொறுப்பின் நிமித்தமாக பெறும் காணிக்கையாகும். இந்த தசம பாகமானது களத்தின் தானியமாகவோ ஆலையின் ரசமாகவோ இருக்கலாம். மேலும் இதில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான இன்னொரு விஷயம் உண்டு. எவ்வாறு இஸ்ரவேலின் அனைத்து கோத்திரத்தாரும் லேவியருக்கு தசம பாகம் கொடுத்தனரோ அதேபோல் தான் பெற்ற தசம பாகத்தை தனக்குரிய கர்த்தருடைய சம்பளமாக, தனக்குரிய கர்த்தருடைய காணிக்கையாக வைத்து லேவியன் அதிலிருந்து தசம பாகம் எடுத்து ஆசாரியனாகிய ஆரோனுக்கு கொடுக்க வேண்டும். எனவே இஸ்ரவேலரின் மற்ற கோத்திரத்தார் லேவி கோத்திரத்தாருக்கு தசம பாகம் கொடுப்பர். லேவி கோத்திரத்தார் ஆரோன் ஆசாரிய ஊழியம் செய்கிறவர்களுக்கு தசம பாகம் கொடுப்பர். இதை பற்றி 26 முதல் 28 வரையுள்ள வசனங்கள் லேவியர்கள் தாம் பெறும் இஸ்ரவேலின் தசம பாகத்திலிருந்து தசம பாகம் கொடுக்க வேண்டும் ஆரோனுக்கு என்பதை குறித்து விளக்குகிறது. மேலும் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களில் போரிடக்கூடிய 6,03,550 ஆண் மக்கள் இருந்தனர். எனவே இவர்கள் ஒவ்வொருவரையும் குடும்ப தலைவர்களாக நாம் பாவித்தால் அந்த 6 லட்சம், கிட்டத்தட்ட 6 லட்சம் குடும்பத்தாரின் தசமபாகமானது லேவியர்களில் கணக்கெடுக்கப்பட்ட 22,000 குடும்பத்தாரின் வீடுகளுக்கு கொடுக்கப்படும். இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் ஒரு லேவிய குடும்பம், அதாவது ஒரு லேவியன் தன்னுடைய தசம பாகமாக 27 இஸ்ரேலிய குடும்பங்களின் தசம பாகத்தை பெறுவான். இது கிட்டத்தட்ட நாம் யோசித்து பார்த்தால் மிகப்பெரிய ஒரு விஷயமாக, மிகப்பெரிய ஒரு அளவாக இருக்கலாம். இதை நாம் விளங்கிக் கொள்ள நம்முடைய பொருளாதார ரீதியாக அளந்து பார்ப்போமானால் ஒரு சாதாரண மனிதனின் வருமானம் 30,000 ரூபாயாக நாம் எடுத்துக்கொண்டால் 6 லட்சம் குடும்பத்தை கொண்ட இஸ்ரவேல் கோத்திரத்தாரின் மொத்த வருமானம் மிகவும் பெரியது. அவர்கள் செலுத்தும் அந்த தசம பாகத்தை நாம் பிரித்து கொடுக்கும்போது ஒவ்வொரு லேவிய குடும்பமும் கிட்டத்தட்ட 82,000 ரூபாய் காணிக்கையை தசம பாகமாக பெறுவர் என்பது ஒரு சிறிய கணக்கீடாகும். ஆனால் இது முழு இஸ்ரவேல் கோத்திரத்தாரும் தங்கள் தசம பாகத்தை சரியான விகிதத்தில் செலுத்தினால் ஒவ்வொரு லேவிய குடும்பமும் பெறும் தசம பாகத்தின் அளவாகும். ஆனால் இது மல்கியா தீர்க்கதரிசியின் காலத்துக்குள்ளாய் மாறி போனது என்பதே உண்மை. மேலும் இந்த தசம பாகத்தை தாண்டி 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தசம பாகம் விசேஷித்த விதமாய் சேகரிக்கப்பட்டு அது லேவியர்களுக்கு மாத்திரமல்ல, ஏழைகளுக்கும் கஷ்டப்படுபவர்களுக்கும் விநியோகிக்கப்பட்டது. இதை குறித்து உபாகமம் 14வது அதிகாரத்தின் 28, 29 வசனங்கள் விளக்குகின்றன.
3. புதிய ஏற்பாட்டில் தசமபாகம். புதிய ஏற்பாட்டிலும் இயேசு கிறிஸ்து தசம பாகம் கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து பேசுகிறார். மத்தேயு 23:23 வசனத்தில் இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டுமே என்கிறார். இவைகள் என்பது தசம பாகத்தையும், அவைகள் என்பது நியாயப்பிரமாணத்தில் கற்பித்திருக்கிற நீதியும் இரக்கமும் விசுவாசமும் ஆகும். எனவே ஒருவன் தசம பாகத்தை மாத்திரம் செய்வதினால் நீதிமானாய் மாறுவதல்ல, நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் கைக்கொள்ளுவதன் மூலமே நீதிமானாய் மாற்றப்படுவான் என்பதை இந்த வசனம் விளக்குகிறது. எனவேதான் எல்லாவற்றிலும் தசமபாகம் செலுத்துவதை காட்டிலும் நீதியும் இரக்கமும் விசுவாசமும் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நீதியையும் நியாயத்தையும் தேவ அன்பையும் விட்டுவிடாதிருக்க வேண்டும். இதுவே தசமபாகத்தை காட்டிலும் பிரதானமாய் ஒருவன் செய்ய வேண்டிய கடமையாகும் என கர்த்தர் கூறுகிறார். இதில் இயேசு கிறிஸ்து தசம பாகத்தையும் கொடுக்க வேண்டும் என வலியுறுத்துவதை நம்மால் வாசிக்க முடியும். ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, அருமையான இந்த வேலைக்காக உமக்கு நன்றி தகப்பனே. அப்பா தகப்பனே, நீர் விளக்கி கொடுத்த ஒவ்வொரு காரியங்களுக்காக நன்றி. நீதியையும் விசுவாசத்தையும் தேவ அன்பையும் அப்பா விட்டு விடாதவர்களாய் நாங்கள் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும் ராஜா. எங்களுக்குள்ள சுய நீதியை நாங்கள் பற்றி கொண்டு உமக்கு கொடுக்கிற அப்பா சுவாமி காணிக்கையின் மூலம் பெருமை பாராட்டி கொண்டு அப்பா சுவாமி உம்முடைய உபதேசத்துக்கு புறம்பானவர்களாய் எங்களுடைய வாழ்க்கை இருக்குமானால் தயவாய் அப்பா சுட்டிக்காட்டி எங்களை திருத்தும். எல்லா துதிகன மகிமை தேவரீர் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். என்ன?